வணக்கம். நமது தமிழ் திரையுலகம் இருக்குது இல்லையா, இது சென்டிமெண்ட்டுக்கு பேர் போன ஒரு உலகம். எல்லாத்துக்குமே சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. ஒரு படத்துக்கு தலைப்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு முதல் ஷாட்டாக இருந்தாலும் சரி, சாங் கம்போசிங்கில் முதல் பாட்டாக இருந்தாலும் சரி, அனைத்துலேயுமே சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. இப்போ கதையில் கூட மதர் சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டு, தாலி சென்டிமெண்ட்டுன்னு சென்டிமெண்ட்டாக நிறைஞ்ச ஒரு உலகம்தான் தமிழ் திரையுலகம். அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து, எம்எஸ்வி கண்ணதாசன் காலத்துலேருந்தே அதிகமாக இருக்கிற ஒரு விஷயம். அறச்சொல் வர மாதிரி எந்த விஷயத்தையும் பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி இருந்தால் அது ஒதுக்கிடுவாங்க. அதனால் பல பேர் பாதிக்கப்பட்டுக்கிறதா சொல்கிறாங்க. இது நிறையா உண்மையாகவும் நடந்திருக்கு, சிலது மாறியும் வருது. எப்படின்னா, ரத்த கண்ணீர்னு பேர் வச்சு ஓஹோன்னு ஓடின படங்குது. இந்த காலத்தில் கூட பிச்சைக்காரன் பேர் வச்சு ஓஹோன்னு ஓடின படங்குது. நல்லா தயாரிப்பாளரும் டைரக்டர்லாம் நல்லா சம்பாரித்து கொடுத்த படமும் இருக்குது. சில விஷயங்கள் விதி விலக்காக இருந்தாலும் பல விஷயங்கள் வந்து சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுது. இதில் வந்து யாருக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ சென்டிமெண்ட்டு, நம்ம TMS அவர்கள் பாடகர், புகழ்பெற்ற பாடகர், திரை இசை பாடகர், அவருக்கு வந்து இந்த சென்டிமெண்ட் விஷயம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எப்படின்னா, இந்த 70கள் மத்தியில் லாஸ்ட்டில் எல்லாம் அவர் வந்து திரையுலகத்தை உச்சத்தில் இருக்கிறார். அவர் குரல் கொடுத்தா தான் அது எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஒரு எடுப்பாக இருந்த ஒரு காலம். அவரோட குரலில் உலகமே மயங்கி இருந்த ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் அவர் ஒரு நாள் வீட்டில் ஓய்வாக இருக்கும்போது ஒரு ஒல்லியாக கெச்சலாக தாடி வச்ச ஒரு இளைஞர் வந்து அவர் சந்திக்க வந்துக்கிறார். அண்ணே, இந்த மாதிரி நான் வந்து ஒரு டைரக்டர், நானே மியூசிக் டைரக்டரும் நான் தான், ஒரு படம் எடுக்க போகிறேன். அந்த படத்தில் உங்களுக்கு 2 சாங்குனா நீங்கள் பாடணும் அப்படின்னு கேட்டாராம். TMS அவர்கள் வந்து பெரிய பெரிய எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி எம்எஸ்வி மாதிரி ஜாம்பவான்களுக்கு பாடினவர். யார் என்னன்னே தெரியாத புதுமுகத்துக்கு போய் எப்படி பாடுறது அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கத்தில் அது ஃபஸ்ட்டு அவர் ஒத்துக்கலை. ஏப்பா இல்லைண்ணே நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி அவர் வற்புறுத்திருக்கிறாரு. அப்போது சொன்னாராம், ஏப்பா அந்த புதுசாக எஸ்பிபி ஜேசுதாஸ்லாம் வந்துக்கிறாங்களே, அவங்கள பாட வைக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைண்ணா நீங்கள் பாடினா தான் இந்த பாட்டுக்கே ஒரு உயிர் வரும், உங்களை தான் ரொம்ப எதிர்பார்க்குறேன், எனக்கு ஒரு லைஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிறாரு. சரி, வேண்டா வெறுப்பாக அரை மனசோடு ஒத்துக்கிட்டு அட்வான்ஸும் வாங்கிட்டார். வாங்கிட்டு ரெக்கார்டிங் என்றைக்குன்னு கேட்டுட்டு அந்த ரெக்கார்டிங்கில் போயிட்டார். ரெக்கார்டிங் அன்றைக்கி ரெக்கார்டிங் தேட்டருக்கு போயிட்டார். போய் அந்த தாடி வச்ச இளைஞர் சொன்னோம் இல்லையா, அவர் யாருன்னா அவர் டிஆர். அவர் அந்த எடுக்க போகிற படம் வந்து ஒரு தலை ராகம். அந்த படத்துக்கு கம்போசிங்கில் வந்து என்னப்பா பாட்டு பாடணும், அந்த டியூனை சொல்லு, மெட்டை சொல்லு, கவிதையை சொல்லுன்னு கேட்டாராம். அப்படின்னோடனே டிஆர் வந்து சந்தோஷமாக முதல் பாட்டு சொல்கிறார். என் கதை முடியும் நேரம் இது, இந்த பாட்டு சொன்னாராம். ஆடி போயிட்டாராம் மனுஷன். என்ன இப்படி ஒரு வார்த்தை, அவங்களாம் இந்த மாதிரி சொல்லலாம் பாட மாட்டாங்க. சரி, அடுத்த வரி தான் இன்னும் மோசம். என்பதை சொல்லும் ராகம் இது. ஆள் வாடி சுஸ்து தலைக்கிறதுக்கு உக்காந்துட்டாராம். இப்படியெல்லாம் என்னால் பாட முடியாதுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் சமாதானம் பண்ணி பார்த்தாங்களாம். பாடி தான் ஆகணுன்னு, இந்த பாட்டு கதைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க.
சரி, இன்னொரு பாட்டு சொன்னியே, அது சொல்லு, ஃபஸ்ட்டு பாடுறேன், இதை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணிக்கிறாங்க. டிஎம்எஸ் கேட்டாங்க, அந்த பாட்டு சொல்லி நான் பாடிடுறேன், இது அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னார். சரி, டிஆரும் சம்மதிச்சு அந்த பாட்டு பாடி காட்டினாராம். அது என்னன்னா, அது இதோட மோசம். நான் ஒரு ராசி இல்லா ராஜா, அந்த பாட்டு பாட சொன்னாராம். என்னடா அது, எந்த பக்கம் போனாலும் டிஆர் கேட்ட போடுறாரு, டிஎம்எஸ் வகையாக மாட்டின மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. சரி, வந்ததுக்கு வேறு என்ன பண்ணுறது, ரெண்டு பாட்டும் பாடிட்டு போயிட்டாராம். இந்த படம் வெளியே வந்து இந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டு. ஆனால் நம்ம பாடின டிஎம்எஸ்க்கோ மார்க்கெட் அவுட்டு. இந்த டிஆர் பாணியில் சொல்கிறேன் இல்லைங்களா, அதான் நடந்தது. அவர் ரொம்ப நாள் வந்து அந்த ஒரு பாதிப்பு அவருக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் 80க்கு தொடக்கத்தில் ரஜினி, கமல், அதுக்கு தகுந்த பாலசுப்ரமணியம், ஜேசுதாஸ், மலேசியா வாசுதேவன் எல்லாம் பீக்கு போக டிஎம்எஸ்க்கு வாய்ப்புகள் அவ்வளோவா இல்லை. ரொம்ப நாள் கழித்து திருப்பி டிஆர் மூலியமே இன்னொரு வாய்ப்பு வந்ததாம். அது என்னென்னா, இந்த ரயில் பயணங்கள் படத்தில் ஒரு பாட்டு பாட கூப்பிட்டாராம். என்ன பாட்டுன்னா, அந்த பாட்டுக்கு வந்து அந்த சொல்கிறேன் என்ன பாட்டு அப்புறம் சொல்கிறேன். அந்த பாட்டு பாடினா திருப்பி ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆகும், திருப்பி நமக்கு ஓரளவுக்கு மார்க்கெட் பிக்கப் ஆகும்னு சொல்லி சந்தோஷமாக போனாராம். போன அவர் சொன்ன பாட்டு இதோட இன்னும் மோசமான பாட்டாக இருந்தது. என்ன பாட்டுனா, அந்த நூலும் இல்லை வாலும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, அந்த பாட்டு. நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனான். அவரே வந்து வாய்ப்பு இல்லை வருமானம் இல்லை வாழ்க்கையை நான் ஓட்டுவேனான்னுக்கும் போது இவரை வந்து இந்த மாதிரி பாட்டு பாட வச்சா அவர் நொந்தியாக போயிருக்கிறாரு. அந்த பாட்டு வழக்கம் போல் இட்டு. ஆனால் இவருக்கு ஒன்றும் டர்னிங் பாயிண்ட் ஆகலை. அந்த ரயில் பயணங்கள் அந்த பாட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாட்டு. ரொம்ப அழுந்தியாக பாடியிருப்பார். அவ்வளோ ஒரு ஜீவனோடு பாடினாலும் அவருக்கு வந்து சென்டிமெண்ட்டாக இந்த மூணு பாட்டும் அவருக்கு தாக்கியிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. சென்டிமெண்ட்டோ இல்லை அது தற்செயலாக நடந்ததோ, ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்காக சொன்னேன். அந்த பாட்டு பட்டி திட்டியெல்லாம் எட்டு, பாடின டிஎம்எஸ்க்கு கிடைக்கல அடுத்த மெட்டு அப்படின்னு டிஆர் சொன்ன மாதிரி நினச்சிட்டு இந்த சுவாரஸ்யமான பதிவு ஒன்று சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.